வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டோமொபைல் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நேரத்தில் என்ன பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 3 வேளை உணவு மற்றும் தங்கும் இடம் நமக்கு இலவசமாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கான ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சிஎன்சி மற்றும் விஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டுக்கான வேலைவாய்ப்புகளும் இவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது 3 வேளை உணவு மற்றும் தங்குமிடமும் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ESI and PF available அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட்டும் இந்த நிறுவனத்தில் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி 15,000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அவைலபிள், நீங்கள் 1 ஹவர் ஓட்டி பார்த்தீங்கன்னா 90 ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.